என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில், அதாவது கும்மிடிப்பூண்டி ஸ்ரீராம் கார்டனில் அமைஞ்சிருக்கிற நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை வியாழக்கிழமை நடைபெற இருக்கிறது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவரும் சீக்கிரமாக அவங்க பழைய நிலைமைக்கு வரணும். அப்பா கிட்ட மனசார நீங்கள் எல்லாருமே வேண்டிக்கங்க. அவங்களுக்காக பிரார்த்தனையும், சென்னையில் பாதிக்கப்பட்டு இன்னும் அவங்க முன்னேறி வர்றதுக்காக அப்பா உதவி செய்யணும்னு சொல்லி அவங்களுக்காகவும் பிரார்த்தனை மையம் பிரார்த்தனை நடக்க போகிறது. அதுவே சென்னை நம்ம இந்த எம்எம்டிஏ காலனியில் இருக்கிற எம்எம்டிஏ காலனி வல்லவன் ஹோட்டல், வடபழனிக்கு அடுத்தது எம்எம்டிஏ காலனியில் இருக்கிற வல்லவன் ஹோட்டல் அருகில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்தில் வியாழக்கிழமை, இங்கேயும் வியாழக்கிழமை சிறப்பு கூட்டு பிரார்த்தனை மாலை ஏழு மணிக்கு வரும். புதன்கிழமை இன்றைக்கி ஈவினிங்கு நான் சென்னை அங்கே கும்மிடிப்பூண்டி போயிடுவேன் சார். நம்ம இந்த பிரார்த்தனை மையத்தில் பாபா பூஜை அவரே பண்ணிப்பார். அந்த அளவுக்கு இங்கே சாய் பக்தர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம துவாரகமாயில் நான் போய் பண்ணுவேன். சாய் பிரார்த்தனை சேனலில் நாளைக்கு ஆறு மணிக்கு லைவ், வியாழக்கிழமை ஆறு மணிக்கு லைவில், ஈவினிங் ஆறு மணிக்கு நீங்கள் லைவ் பார்க்கலாம். நம்மளுடைய ஆரத்தி அபிஷேகம் எல்லாமே பார்க்கலாம். சாய் பிரார்த்தனை சேனலில் பாருங்கள், இல்லை ஆன்மீக சாய் சேனல்லையும் பார்க்கலாம். இதுதான் இந்த விஷயம். நாளைக்கு நடக்க போகிற சிறப்பு கூட்டு பிரார்த்தனையில் உங்கள் பிரார்த்தனை எல்லாத்தையும் அனுப்பி வைங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு தெரியும், ஸ்க்ரீனில் தெரியுது, அனுப்புங்க. அன்னதானத்துக்கு யாராவது உதவி செய்யணும்னா ஸ்க்ரீனில் தெரியல, ஜிபேயில் உங்களால் முடிந்ததை மட்டும் அனுப்பி வைங்க சாய்ராம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த அன்னதானம் இங்கே நடக்கும். சென்னை எம்எம்டி காலனியில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலும் சரி, ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலும் ரெண்டு இடத்துலையும் அன்னதானம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்கள் பிரார்த்தனைகள் முழுமையாக நிறைவேற எல்லாம் வல்ல இறைவனுடன் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஒரு ரொம்ப முக்கியமான சப்ஜெக்டை நான் பேசியே ஆகணும். ஒருத்தர் ஒரு சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. இந்த சந்தேகம் நான் பல முறை பலருக்கு நான் டீட்டெயிலாக நான் சொல்லிட்டேன். அந்த சாய் சகோதரி சமீபமாக என் சேனலை பார்த்துருக்குறாங்க, அதான் உண்மை. சாயனா அவங்க பாபா மேலே ரொம்ப தீவிரமான பக்தி, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பாபாவை கும்பிட ஆரம்பிச்சுக்கிறாங்களாம். இப்போ ஒரு ஒரு வருஷமாக கும்பிட்றாங்களாம். ஆனாலும் அவங்கள சுற்றி இருக்கிறவங்க, அவங்க சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாருமே ஒரு கேள்வி கேட்குறாங்களாம், பாபா இந்துவா முஸ்லீமா? இந்த சந்தேகம் பலருக்கு பல வருஷமாக அவர் வந்ததுலேருந்தே இருந்திருக்கு. அவர் வாழ்ந்த காலத்திலேயே அந்த மாதிரி இருந்திருக்கு. பாபா இந்துவா முஸ்லீமான்ற சந்தேகம் பலருக்கு இருந்திருக்கு. அதுதான் இப்போ அவங்களுக்கு அந்த சந்தேகம் வந்திருக்கு. சாயனா இதுக்கு நீங்கள் எனக்கு தெளிவாக விளக்கமாக சொல்லணும் சாயனா, எனக்கு புரியல எனக்கு அப்படின்னு சொல்லுவேன். நான் பல முறை சொல்லிட்டேன், எல்லா சந்தேகத்துக்கும் ஒரே தீர்வு நம்மளுடைய சாய் சச்சரிதம் மட்டும்தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் ஏதோ என் மனசில் தோணுனதெல்லாம் யாருக்கும் சொல்கிறதில்ல. சாய் சச்சரிதத்தில் நிறைய இடத்துல அப்பா சொல்லியிருக்கிறார் இந்த இதுக்கான பதில். இந்துவா முஸ்லீமா அப்படின்ற கேள்வி. ஏன்னா அவர் மசூதியில் வாழ்ந்தார்.
அல்லா மாலிக்னாரு, தலையில் தலப்பா கட்டி இருக்கிறாரு. ஆனால் பகவத்கீதை, ராமாயணம் எல்லாத்தையும் சரளமாக படிப்பார், எல்லாத்தையும் சொல்லுவார். அவருடைய வேதங்கள் எல்லாத்தையும் படித்து கற்று தேர்ந்தவர். மசூதியில் இருந்தாலும் விளக்கேற்றுவார், எல்லா இடத்துலையும் விளக்கேற்றுவார். ஒவ்வொரு பிச்சை எடுத்தாவது எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றினவர். அப்பேற்பட்டவர் இந்துவா முஸ்லீமா இந்த சந்தேகம் அப்படி இருக்கும்போது தன்னுடைய ட்ரெஸ் உடம்பு எல்லாத்தையும் கழட்டி, ஒரு மனுஷன் பிறக்கும் போது நீ இந்த ஆடை அலங்காரம் தான் ஒருத்தனை, ஒரு மதம் தான், மதத்தை எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னா நெத்தியில் பட்டை போடுறது, கழுத்தில் உத்திராட்சை கொட்டை, கழுத்தில் சிலுவை, தலையில் தொப்பி. ஒரு மனிதனை ஒரு மதத்தில் கொண்டு வருவதுன்னா அவனுடைய ஆடை அலங்காரங்கள் தான். ஒரு குழந்தை பிறக்கும் போது அது குழந்தை இந்துவா முஸ்லீமான்னு தெரியாது, அது எந்த மதத்தை சேர்ந்ததுன்னே தெரியாது, எந்த ஜாதியை சேர்ந்ததுன்னு தெரியாது. ஒரு ட்ரெஸ் இல்லாமல் பிறந்த குழந்தை எடுத்து யார்கிட்ட காமிச்சா என்ன மதம்னா எந்த குழந்தைய பற்றி நாம் என்ன சொல்ல போகிறோம் தெரியாது. அந்த மாதிரி என்ன பண்ணார் பாபா, பலமுறை தன்னுடைய நிர்வாணமாக நின்று இருக்கிறாரு. என்னை பார்த்து கொள்ளுங்கள், இப்போது சொல்லுங்கள் நான் இந்துவா முஸ்லீமா என்று தன்னுடைய முழு உடம்பையும் காமிச்சு பிறந்த மேனியாக, பிறந்த குழந்தையாக காமிச்சிருக்கிறார். அப்பேற்பட்ட மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர் நமது சத்குரு. இந்த எந்த இப்போ நம்ம படிக்க போகிற அத்தியாயம், நான் அத்தியாயத்தை சொல்ல போகிறதில்ல, ஏன்னா இது ஒரு கேள்வியாகவே வைக்க போகிறேன். நிறைய பேருக்கு நான் பக்கத்துலலாம் சொல்லிடுவேன், இது எத்தனாவது அத்தியாயம்ன்றதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், எத்தனாவது பக்கத்தில் இருக்குன்றதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா நான் சாய் சச்சரிதம் இப்போ இப்படி வச்சு பார்க்கலாம், நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களான்னு. தலைப்பு ஒரு டாக்டர். இவருக்கும் இந்த இதை சொல்ல போகிற கதைக்கு ரொம்ப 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 இந்த பாபா இந்துவா முஸ்லீமா என்பதற்கு மிக நெருக்கமான இது விஷயம். அது ஒரு சாய் பக்தர் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவம் தான் இந்த சாய் சச்சரிதத்தில் இருக்குது. ஒரு முறை ஒரு முறை ஒரு மம்லத்தார் தனது டாக்டர் நம்ப டாக்டர் நண்பருடன் ஷீரடிக்கு வந்தார். தனது தெய்வம் ராமர் என்றும் தான் ஒரு முகமதியர் முன் பணிய போவதில்லை என்றும் கூறி அவர் ஷீரடிக்கு வர விருப்பம் இல்லாதவராய் இருந்தார். மமல்தார் அவரிடம் அவரை பணியும்படியும் அவரை பணியும்படி ஒருவரும் கேட்கவோ வற்புறுத்தவோ மாட்டார்கள் என பதில் உரைத்தார். எனவே தோழமை கூட்டியின் மகிழ்ச்சியை நல்கு நல்குவதற்காக அவரும் உடன் வருதல் வேண்டும். அவ்வாறாக அவர்கள் ஷீரடிக்கு வந்த பின் பாபாவின் தரிசனத்திற்காக மசூதிக்கு சென்றனர். டாக்டர் முன்னால் சென்று வணங்குவதை கண்ணுற்று அனைவரும் ஆச்சரியத்தில் செயலிழந்தனர். அவர் அங்கனம் தனது தீர்மானத்தை மறந்து முகமதியர் முன் பணிந்தார் என்று அனைவரும் அவரை கேட்டனர். தனது அன்பிற்குரிய தெய்வம் ராமரையே ஆசனத்தில் பார்த்ததாகவும் எனவே தாம் சாஷ்டாங்கமாக வணங்கியதாகவும் கூறினார். இதை அவர் சொல்லும்போது சாய்பாபாவை மீண்டும் அங்கே கண்டார்.
திகிலுற்றார். அவர், இது ஒரு கனவா? எங்கனம் ஒரு முகமதியராக இருக்க முடியும்? அவர் மாபெரும் யோக நிலை அவதாரம் ஆவார் என்று நினைத்தார். அடுத்த நாள் உண்ணாமல் விரதம் இருப்பதென்று சபதம் எடுத்துக்கொண்டார். மசூதிக்கு போவதை தவிர்த்து பாபா தன்னை ஆசீர்வதிக்கும் வரை அங்கு போவதில்லை என்று தீர்மானம் செய்து கொண்டார். மூன்று நாட்கள் கடந்தன. நான்காவது நாள் கான்தேவிலிருந்து அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் வந்து சேர்ந்தார். அவருடன் பாபாவின் தரிசனத்திற்காக மசூதிக்கு சென்றார். வணக்கத்திற்கு பின், ஓ டாக்டரா, உம்மை அழைத்து வர இங்கு அழைத்து வர காந்தேவிலிருந்து யார் வந்தது என்று நீர் எனக்கு முதலில் சொல்லும் என்று பாபா அவரை கேட்டார். இந்த மிக முக்கியமான வினாவை கேட்டு டாக்டர் மனம் உருகினார். அன்றிரவே அவர் பாபாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டார். தூக்கத்தில் பேரானந்த பெருநிலையை அனுபவித்தார். பின்னர் தனது சொந்த ஊருக்கு சென்று பதினைந்து நாட்கள் அதே நிலையை அனுபவித்தார். இங்கனம் பா சாய்பாபாவிடம் அவர் பக்தி பல மடங்காக பெருகியது. வேறு எவரிடத்திலும் இல்லாமல் தாம் தம்முடைய குருவிடத்தில் உறுதியான நம்பிக்கை கொண்டவராய் இருக்க வேண்டும் என்பதே இந்த கதையின் முக்கியமான மூளை சாஸ்திரியின் கதையினுடைய நீதியாகும். அடுத்த அத்தியாயத்தில் இன்னும் லீலைகள் தொடரும். இது எந்த அத்தியாயத்தில் வருது, எத்தனையாவது பக்கத்தில் வருதுன்னு சொல்லுங்க. மமல்தார் அவருடைய நெருங்கிய நண்பர், மிகப்பெரிய டாக்டர். அவர் சீரடிக்கு போகலான்னு மமல்தாரை டாக்டரை கூப்பிடுறாரு. அப்போ டாக்டர் சொல்றாரு, நான் ஒரு இந்து, நான் வணங்கக்கூடிய ராமரை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டேன். நீங்கள் எதோ சீரடியில் முஸ்லீம்னு சொல்கிறாங்க, அவர் மசூதியில் இருக்கிறாரு, அவரை போய் நான் கையெடுத்து கூட கும்பிட கூட மாட்டேன், அவரெல்லாம் நான் வணங்க கூட மாட்டேன்னொன்னே மமல்தார் சொல்வார், அங்கே வா, உன்னை யாரும் வந்து அவரை கும்பிடு வற்புறுத்தலாம் மாட்டாங்க, என் நான் ஃப்ரெண்டு தான் நான் கூப்பிட்றேன், வந்தால் வா, வர கண்டிப்பாக என் கூட வந்தால் என் பேச்சு துணைக்கு இருக்குன்னு சொன்னோடனே மமல்தார் கூட இந்த டாக்டர் கிளம்பி வர்றாரு. வந்து நம்ம துவாரகமாய் இருக்குல்ல, அதே மாதிரி பாபா ஆசனத்தில் உட்காந்துருப்பார், எல்லாருக்கும் அருளாசி கொடுத்துன்னு இருப்பார். மமல்தாரும் டாக்டரும் பாபாவை தரிசனம் பண்ணுற போகிற மமல்தார் தரிசனம் போகிறார், டாக்டர் கூட தான் வர்றாரு. இவர் என்ன பண்ணுவார், மமல்தாரை இப்படி திருப்பி பாபா யாருன்னு, பாபா அது வரைக்கும் அவர் பார்த்ததில்ல, யாருன்னு எட்டி பார்ப்பார். மமல்தாரை தள்ளி விட்டுட்டு இவர் நேராக போய் சாஷ்டாங்கமாக அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அப்படியே அவர் பேரானந்த நிலையில் அடைவார். மமல்தாருக்கு பெரிய ஆச்சரியம், அங்கே இருந்தவங்களுக்கும் பெரிய ஆச்சரியம். காரணம் என்னென்னா, இவர் பாபாவை வந்து நான் கும்பிடவே மாட்டேன், ஒரு முஸ்லீம் அப்படிப்பட்டவரை இவர் தள்ளி விட்டு போய் கும்பிட்றாரு, என்னடா விஷயம்னு சொல்லி இப்போ எல்லாரும் ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அப்போ தான் டாக்டர் ஒரு உணர்ச்சி பற்றி எழுந்து பார்த்தா பாபா உட்காந்துருப்பார்.
எல்லாம் கேட்பான், என்னப்பா நீ ஒரு முஸ்லீமை கும்பிட மாட்டேன், நான் சீரடிக்கு வந்தால் தனியாக நிற்பேன் அப்படின்னு சொல்லி எங்களெல்லாம் தள்ளி விட்டேன். ஐயோ நீங்கள் இவரை பாபாவை பார்த்துன்னு இருக்கீங்க, என் எனக்கு ராமர் உட்காந்து இருந்தார், எனக்கு என் கண்ணில் ராமர் தான் தெரிஞ்சார், நான் இல்லைன்னா நான் கும்பிடுவேனா, எனக்கு அந்த அந்த ராமரோட அந்த முகம் அப்படியே மனசில் நிற்குதுன்னு சொல்லி அவ்வளோ ஒரு பேரானந்தத்தை அடைவார். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி அங்கே நடக்கும். உடனே என்ன பண்ணுவார், அடுத்த நாளும் உடனே அவர் சரி ஆக மாட்டார். அடுத்தது என்ன பண்ணுவார், பாபாவே என்னை கூப்பிடணும், பாபா என்னை கூப்பிடணும் வர வைக்கணும் அவர் துவாரகமாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் விரதம் இருக்க போகிறேன், எவ்வளோ நாளானாலும் என்னை யாராவது கூப்பிட்டு போகணும், நானே போக மாட்டேன் அப்படின்னு விரதம் இருப்பார். மூணு நாள் விரதம் இருக்கும் போதே பிறகு கான்பூர்லேருந்து அவர் நண்பர் வருவார். கான்பூர்லேருந்து ஒரு நண்பர் வருவார், கான்தேவிலேருந்து அவர் நண்பர் வருவார். வந்து பாப்பா நான் துவாரகமாய் போகிறேன் சொல்லி மூணாவது நாள் இழுத்துன்னு வருவார். இழுத்துன்னு வந்து பாபாவை கும்பிடும் போது பாபா ஆசீர்வாதம்லாம் வழங்கிட்டாப்ப கேட்பார், ஓ டாக்டர், கான்தேவிலிருந்து யார் வந்தது தெரியுமா உனக்கு அப்படின்னுவார். அதாவது பாபா கூப்பிட்டாதான் நான் வருவேன்னு உட்கார்ந்து இருந்தவருக்கு கான்தேவிலிருந்து அவர் நண்பர் வந்து கூப்பிடும் போது இவர் கூட வந்தவொடனே அதை பாபா உணர்ந்து கான்தேவிலிருந்து அந்த நண்பராக வந்ததே நான் தாண்டான்றதை அவ்வளோ விளக்கமாக சொன்னோடனே அவர் தான் மனசில் நினச்சி ஒரு விஷயத்தை உட்காந்துருக்கிறேன், மூணு நாள் பொறுத்து நான் போகும்போது நான் என்ன நினச்சேன், என்னை கூப்பிட்டு வந்தது சத்குரு தான் என்பதை அவர் மனதார உணர்ந்து ஒரு பெருநிலை அடைவார். அது அப்பா கூட உட்காந்து அனுபவிச்சவங்க எல்லாருக்குமே தெரியும். உண்மையிலேயே அந்த பெருநிலை, அந்த அந்த சந்தோஷம் ஒரு பதினஞ்சு நாளுக்கு இருக்கும். பாபா கும்பிட்டு அவர் ஊருக்கு போனால் கூட அந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு பெருநிலை அடைஞ்சு பதினஞ்சு நாள் அந்த சந்தோஷத்தோட இருப்பார் அவர். அதுக்கப்புறம் பாபாவோட மிக தீவிரமான பக்தராக மாறியவர் தான் இப்படி. யார் அவர் முஸ்லீம், அவர் வந்து முகமதியர், மசூதியிலேருந்து யார் சொன்னாங்களோ அவர்கள் எல்லாருமே பாபாவை பார்த்த மாத்திரத்திலே மனம் மாறி சந்தோஷமாக பாபாவுக்கு சேவை செய்யக்கூடிய ஆட்களாக மாற்றி விட்டார் பாபா. எத்தனைக்கும் அவர் போய் பேசலாம் இல்லை, என்னை கும்பிடலாம் சொல்லலை, அவருக்கு நீ என்ன விரும்புகிற அதுவாக காட்சி கொடுத்தார். அதனால்தான் குரு வேறு எவரிடத்தும் இல்லாமல் நாம் நம்முடைய குருவிடம் உறுதியான நம்பிக்கை கொண்டவராய் இருக்க வேண்டும் என்பதே இந்த லீலைகளின் மிக முக்கியமான விஷயம். இதுதான் சாய்ராம். இந்த சகோதரிக்கு இது ஒரு அத்தியாயம் இல்லை, இந்த மாதிரி நிறைய அத்தியாயம். தான் முஸ்லீம் இல்லை, நான் ஒரு குரு, நான் மதங்களை கடந்த ஒரு மகான் என்பதை பல இடங்கள் அப்பா சொல்லியிருக்கிறார். இது இந்த கதையை தான் அந்த டாக்டர்கிட்ட சொன்னேன். இதை யாராவது கேட்டாங்கன்னா இதை நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள், அவர் இந்துவா முஸ்லீமா, அவர் மதங்களை கடந்த ஒரு மகான் என்பதை தைரியமாக சொல்லுங்கள் சாய்ராம். இதுதான் அந்த சகோதரிக்கு சொன்னேன். அந்த சகோதரிக்கு பேரானந்தம் கிடைச்சது. உண்மையிலே சந்தோஷம் அடைஞ்சாங்க. அவங்க மனசுல இருந்த அந்த குறை போயிட்டு இனி நான் பாபாவை யார் கேட்டாலும் தைரியமாக சொல்லுவேன், அவர் எல்லா கடவுள்களுக்கும் உரியவர், யாருக்கும் அவர் இது இல்லை, தைரியமாக சொல்லுன்னு சொல்ல. நீங்களும் தைரியமாக சொல்லுங்கள். உங்களோட பிரார்த்தனைகளை எனக்கு அனுப்பி வைங்க. இந்த மாதிரி எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் பாபாவை பற்றி நம்மளோட தொடர்பு கொள்ளுங்கள். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.